அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் கடவுள் சார்ந்த விஷயங்களில் அதிசயங்கள் தினந்தோறும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதில் குறிப்பாக கோவிலினுடைய கருவறையில் இருக்கக்கூடிய அந்த சிலையில் இந்த வித்தியாசம் தெரிந்தது. அதாவது சாமி கண் திறந்தது போல இருந்தது, அந்த கடவுளினுடைய சிலை சிரிப்பது போல இருந்ததுன்னு நம்ம நிறைய ஆச்சரியங்களை தினமும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நாம் இப்போது ஒரு அதிசயமான வீடியோ காட்சி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நந்தியினுடைய சிலையில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நந்தி பெருமானுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் சிவபெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி நந்தியை வழிபட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த சிவபெருமானுடைய அருளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதியும் அந்தமும் அவனே அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனுடைய அருளையே நாம் நந்தி மூலமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்படி நந்தியினுடைய சிலையிலிருந்து கண்ணீர் வடிகிறது அப்படிங்கிறத பற்றின பின்னணியில் இன்னும் என்னெல்லாம் சொல்லப்படுது, குறிப்பாக நந்தி வழிபாடை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம், ஏன் மேற்கொள்ளணும், நந்தியினுடைய காதில் போய் நம்மளுடைய வேண்டுதலை சொல்லலாமா, இப்படி நிறைய ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பற்றிய கருத்துக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு நந்தி பெருமானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை 2 முறை இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லபடியாக இருந்து திடீர்னு ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கா, திடீர்னு நோய்வாய்ப்படுறது, அதே போல் எங்கே போனாலும் ஒரு விபத்து நடக்கிறது, குழந்தைங்க கீழே விழுந்து அடிபடுறது, அதே போல் வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாத நிலை, இப்படியெல்லாம் இருக்கா. கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்மறையாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சரி, அந்த அதிசயமான வீடியோ காட்சியை நாம் பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் நந்தி ஒரு கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு சிலையை தாங்க பார்க்குறோம். இந்த நந்தி பெருமானுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கு. அதை துடைத்து விடுறாங்க, ஆனாலும் அது நிற்காம அந்த கண்ணீரானது வடிந்து கொண்டே இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம், அதிசயம்! எப்படி ஒரு கல்லுக்குள்ளே இருந்து இப்படி நீர் வரும் அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடிய அளவில் இந்த மாதிரி இருக்கு. சமீபத்தில் கூட இதே போல் ஒரு ஆஞ்சநேயருடைய சிலையிலிருந்து கண்ணீர் வடிந்தது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ரொம்பவே வைரலாக போச்சு. அதே போல தான் இப்போது இந்த நந்தி பெருமானுடைய கண்களில் இருந்தும் இப்படி கண்ணீர் வரக்கூடியதற்கு அர்த்தம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குற வகையில் இந்த வீடியோ காட்சி இருக்குது. இந்த வீடியோ எப்போது எங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியல அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆன்மீகத்தில் நடக்கக்கூடியது பல ஆச்சரியங்களை ஏற்படுத்துது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நந்தி வழிபாடு பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் பலருக்கும் தெரியறதே கிடையாதுங்க. நந்தி பகவான் யார், அவரை வழிபாடு செய்வது எவ்வளவு முக்கியம், அவரை வழிபட்டால் என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நந்தி பகவானை வளர்பிறை தேய்பிறை திரையோதசி திதியில பிரதோஷ வேளையில வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இது நிறைய பேர் அந்த நாள் அன்னைக்கு தான் வழிபாடு செய்வாங்க. நம்ம இந்தியாவிலேயே கூட பல இடங்களில் பல கோவில்களில் மிகப்பெரிய பெரிய நந்திகளை, அதாவது சிறிய அளவில் இருந்து பெரிய பெரிய நந்திகளை கூட நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். அதில் நிறைய வித்தியாசமானதையும் பார்த்துருக்குறோம். குறிப்பாக நம்ம தமிழகத்திலேயே தஞ்சை, திருவண்ணாமலை இது போன்ற ஊர்களில் பெரிய பெரிய நந்திகளை பார்த்துருக்கோம். அதிலிருந்தே அந்த நந்தி தேவரை நாம் எவ்வளவு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நந்தி அப்படின்னு சொன்னாலே ஆனந்தம் அப்படின்னு தான் பொருள். அதற்கு ஏற்ப எல்லோரையும் ஆனந்தமாக வைத்திருப்பார் அப்படின்னும். நந்தியினுடைய நிறம் வெள்ளை, வெண்மை என்பது தூய்மையை குறிப்பது. அறமாகிய தர்மத்தினுடைய நிறமும் வெண்மையே. நந்தி தூய்மையும் தர்மமும் நிறைந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, நந்தியினுடைய வழிபாடு பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிவபெருமான் திருநடனம் புரியும் போது நந்தி தேவர் மத்தளம் வாசித்ததா சிவபுராணம் சொல்லுதுங்க. சிவபெருமான் நாட்டிய கலையை பிரம்மாவுக்கு கற்றுக் கொடுக்க அந்த முறையை அறிந்த நந்தி பரத முனிவருக்கு கற்றுக் கொடுத்ததாக அபிநய தர்ப்பணம் என்ற பரத நாட்டிய நூல்லையும் சொல்லப்பட்டிருக்கு. திருமூலருக்கு குருவாக இருந்த நந்தியம்பெருமான் தான் 9 வேத ஆகமங்களை விளக்கி அருளியதாக புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமான் நந்தி புராணத்துல நானும் நந்தியும் வேறல்ல அப்படின்னும் ஒருவரே என்ற ஒரு கூற்றையும் சொல்லி இருக்கிறதா இருக்கு. நந்தியை தொழுவது சிவபெருமானை தொழுவதற்கு சமமானது அப்படின்னும் சிவன் கோவில்கள்ல சிவ ஆகமங்கள்ல அடிப்படையில 5 நந்திகளும் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாம் அந்த சிவபெருமானை எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமாக நம்ம நந்தியையும் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சரி, நந்தியனுடைய காதில் போய் இன்றைக்கும் வேண்டுதல் வைக்கிறத நம்ம, அதாவது எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம சிவன்கிட்ட நேரடியாக வேண்டுவதுக்கு பதிலாக நந்தியனுடைய காதில் போய் சில விஷயங்களை சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நிறைய பேர் இன்றைக்கும் பண்ணுறாங்க.
நந்தியினுடைய காதுகளில் நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்வதும், நந்தியினுடைய ஒரு காதினை மூடிக்கொண்டு மற்றொரு காதில் குறைகளை சொல்வதும் சரியான முறை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலயங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிலைகளை தொடுதல் என்பது முற்றிலும் தவறான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆலய ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்தினுள் இருக்கும் மூலவருக்கும் எதிரில் நந்தி இருக்கக்கூடிய இடத்துக்கும் இடையில நின்று வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆலய சாஸ்திரத்தின்படி மூலவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய நந்தியின் மூக்கிலிருந்து விடும் மூச்சு காற்றுனால தான் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய மூலவருக்கு உயர்நிலை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதாவது நாம் இது பார்க்குறதெல்லாம் புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டு நம்ம முன்னோர்கள் இன்றைக்கும் அது கடைபிடிக்க நமக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் அப்படிங்கிறது மிகையாகாது. அந்த வகையில் நந்தி பெருமானுடைய வழிபாட்டில் இப்படி இடையில குறுக்க போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணமாகவும் சொல்கிறாங்க. மூலவருடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தொப்புள் பாகத்தை உயர்நிலை கொண்டு அந்த இடமட்டத்தின் நேராக நந்தியினுடைய மூக்கு அமையுமாறு கோவில்களில் நந்தி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த மூச்சு காற்று தடைப்படாமல் செல்வதற்காகவே குறுக்கே போவது கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல அஷ்டபந்தனம் சாற்றப்பட்டிருக்கக்கூடிய சிலைகளை அர்ச்சகர்களை தவிர மற்ற யாரும் தொடக்கூடாது. சிவனுடைய ஆலயத்துக்குள்ள நுழைவதற்கு முன்னாடி நந்திக்கு பின்னால நின்று கொம்புகளினுடைய வழியாக இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு. அதே போல் நந்தியை வழிபடக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனை தொடர்ந்து நந்திக்கு முன்னால் பக்கவாட்டில் வந்து நின்று உள்ளே செல்வதற்கு அனுமதிக்க வேண்டி நந்தி பகவான் கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் இறைவனுக்கும் நந்திக்கும் இடையே இறைவனை மறைக்கும் விதமாக போய் நின்று நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள், நான் இவ்வளவு நாளாக கோவிலுக்கு போகிறேன், நான் வழிபடுறேன், எல்லாமே செய்கிறேன், ஆனால் இந்த விஷயமெல்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறப்ப தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் பக்கவாட்டில் நின்று நம்மளுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நாம் நேரடியாக இறைவனிடமே முறையிடலாம். அதனை விடுத்து இறைவனை நோக்கி தியானத்தில் அமர்ந்திருக்கும் நந்தியை தொந்தரவு செய்யும் விதமாக அவரை நாம் தொடுவதும், அவருடைய காதுகளில் ரகசியமான முறையில் வேண்டுகோள்களை சொல்வதும், பேர் வழி என்று நம்மளுடைய எச்சில் படும் விதமாக குறைகளை சொல்வதும் முற்றிலும் தவறான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக இது தவறானது. அதனால் இது வரைக்கும் செய்திருந்தால் கூட இனிமேல் இந்த மாதிரியான தவறுகளை செய்யாதீங்க.
பிரதோஷ காலத்தில் நந்தியினுடைய சிரசில் இறைவனுடைய திருநடன காட்சி தென்படுவதால் அந்த நேரத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை செய்கிறோம். அந்த நேரத்தில் சிவனடியார்களுடைய தலைவனாகிய நந்திக்கு செய்யப்படக்கூடிய ஆராதனை அந்த ஆண்டவனுக்கே செய்யும் ஆராதனை என்பதால் தனி சிறப்பு பெறுது. அதனை தவறாக புரிந்து கொண்டு நந்தியினுடைய காதுகளில் வேண்டுகோள்களை நம்ம சொல்வது அப்படிங்கிறது ரொம்பவே வீணான ஒரு தகவல் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி நம்மளுடைய பல கஷ்டங்கள் நீங்குவதற்கும் நந்தி பெருமானுடைய வழிபாட்டை இந்த மாதிரியான தகவல்களோடு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்களை தந்து நன்மை உயர்த்தக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மை அந்த தெய்வங்களை தூக்கி சுமக்கக்கூடிய வாகனத்திற்கும் தனித்துவமான சக்திகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் ஆன்மீகம் குறித்த நிறைய தகவல்கள் சிவபெருமானுக்கு உரிய வாகனமாக நந்தியினுடைய வழிபாட்டு முறையை சொல்கிறாங்க. அதே போல் சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டிற்கு இணங்க நந்தியம்பெருமானுக்கு பல சிறப்புகள் இன்னைக்கும் இருக்கு. அவர்கிட்ட நாம எந்த கோரிக்கைகளை வைத்தாலும் அந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக சிவபெருமானிடம் வைத்ததற்கு சமமாகவே சொல்றாங்க. மேலும் அவருடைய அனுமதியின்றி சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்காது என்பதும் புராணங்கள் வழியா சொல்லப்படுது. எந்த நேரமும் சிவனையே தரிசனம் செய்து கொண்டு அவருடைய நாமத்தையே மூச்சுக்காற்றாக வெளியிட்டு கொண்டு இருக்கிறதால தான் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நடுவில் குறுக்க போகக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னதை நாம் பார்த்தோம். மேலும் நந்தி தேவருக்கு சிவப்பு அரிசி, வெல்லம், தேங்காய் சேர்த்த நெய்வேத்தியம் மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்றதால நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிய பிறகு அவருக்கு அந்த நெய்வேத்தியத்தை வைத்து மனதார நன்றி சொல்லி பிரார்த்தனைகளை நிறைவு செய்யலாம். நந்தி தேவருக்கு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சிவபெருமானுக்கு செய்ததாகவே கருதப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நந்தியினுடைய கண்களில் இருந்து அந்த கண்ணீர் வழிந்த ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் தோன்றுகிறதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.